விருட்ச சாஸ்திரம். இலுப்பை மரத்தை வீட்டில் வளர்க்கலாமா? இந்தியாவை தாயகமாக கொண்ட இலுப்பை மரம் இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும், குறிப்பாக தென்னிந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் சிறப்பாக வளர்கிறது. இம்மரத்தின் தாவரவியல் பெயர் ஃபேசியா லேட்டிஃபோலியா ஆகும். இது சப்போட்டா குடும்பத்தை சேர்ந்தது. இலுப்பை மரத்தில் டிசம்பர், ஜனவரி மாதத்தில் இலைகள் உதிர்ந்துவிடும். பிறகு ஜனவரி மாதத்தின் இறுதியிலும் பிப்ரவரி, மார்ச் மாதத்திலும் துளிர்விட ஆரம்பிக்கும். பின் மார்ச் முதல் ஏப்ரல் மாதம் வரை பூக்கள் பூக்கும். ஏப்ரல், மே, ஜூனில் பழங்கள் விடும். இலுப்பை மரத்தில் கொத்து கொத்தாக தோன்றும் இலைகள் கரும்பச்சை நிறத்தில் பளபளப்பாக இருக்கும். இதன் நீளம் 13 சென்டிமீட்டர் முதல் 20 சென்டிமீட்டர் வரையும், அகலம் 2.5 சென்டிமீட்டர் முதல் 3.5 சென்டிமீட்டர் வரையும் இருக்கும். வெண்ணிற மலர்களையும் முட்டை வடிவ சதைக்கனியையும் நொறுங்கக்கூடிய உரையினால் மூடப்பெற்ற விதையினையும் கொண்டிருக்கும். பூக்கள் உருண்டை வடிவமும் வெண்மை நிறமும் உடையது. பழங்கள் இனிப்பு சுவையும் நல்ல மணத்தையும் கொண்டிருக்கும். இப்போது இலுப்பை மரத்தின் பலன்கள் என்னென்னவென்று பார்ப்போம். இலுப்பை மரத்தின் இலை, பூ, விதை, பட்டை ஆகிய அனைத்தும் மருத்துவ குணங்களைக் கொண்டவை. சுவாசக் கோளாறு, சர்க்கரை வியாதி, வயிற்றுப்புண், பாம்புக்கடி, வாத நோய், சளி, இருமல், மூல நோய், காயம், கீல்வாதம் மற்றும் மலச்சிக்கல் ஆகியவற்றுக்கு மருந்தாக பயன்படுகிறது. இலுப்பை பூ ஊறுகாய் காச நோய்க்கு அருமருந்தாகும். இலுப்பை விதையிலிருந்து தயாரிக்கப்படும் எண்ணெய் ஒரு சிறந்த வலி நிவாரணியாக பயன்படுகிறது. உப்பு நீரை அதிகமாக தாங்குவதால் இம்மரம் படகுகள் செய்யவும் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இலுப்பை பூவை நீரில் போட்டு காய்ச்சி அந்த நீரை அருந்தி வந்தால் இருமல், வெப்பத்தினால் உண்டான சுரம் நீங்கும். தீரா தாகம், நீர்ச்சத்து குறைபாடு போன்றவையும் நீங்கும். இலுப்பை பழம் நல்ல இனிப்புச் சுவை உடையது. மலச்சிக்கலை போக்கும் தன்மை கொண்டது. இலுப்பையின் வேரை இடித்து நீரில் கலந்து கொதிக்க வைத்து குடிநீராக அருந்தி வந்தால் அனைத்து நோய்களும் குணமாகும். இந்த மரம் விறகாகவும் பயன்படுகிறது. மேலும் அரை மரச்சாமான்கள், சமையல் பாத்திரங்கள், மாட்டு வண்டி சக்கரங்கள், மரப்பெட்டிகள் போன்றவற்றின் தயாரிப்பிலும் பயன்படுகிறது. சிவபெருமானின் அருளை பெற்ற இலுப்பை மரத்தினை வீட்டில் வளர்ப்பதை விட தோட்டத்தில் வளர்த்து வருவது சிறந்தது. இந்த மரம் தோட்டத்திற்கு சிறந்த வேலியாக இருக்கும். இலுப்பை மரத்தை தென்மேற்கு திசையில் வளர்க்கலாம்.